காளை பாருங்க, நல்லா லென்த்தியான காளை, மேற்கத்திய காளை மாதிரி இருக்குது. சேல் ஆகிருக்கு. அந்த பக்கம் ஒரு ரெண்டு இப்போ தான் பிடிச்சின்னு வந்து கட்டியிருக்காங்க. இதுதாங்க நல்லா பெரிய மாடுங்க, நல்லா சைஸில் நல்லா பெருசாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்கு. ஆ
அப்படியே பூந்துருக்கு.
ஏய் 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 அது ஒரு மார்க்கமாக தான் இருக்குது. எந்த ஊர் மாடுண்ணா?
மேலே
மேலே அரசு மாட்டா. ஆஹா, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நீங்கள்?
ஒன்று பத்து சொல்லு.
ஒன்று பத்து சொன்னேன். கேட்டாங்களா?
தொண்ணூறு வரைக்கும் கேட்குறாங்க.
ஓகே, தொண்ணூறு வரைக்கும். நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
மேலே இருந்தால்
அது தொண்ணூறு. வெள்ளை கண்ணை பாருங்கள், காளை கண்ணு. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. எவ்வளோனா தெரியல. முடிஞ்சிச்சா? முடிஞ்சிச்சிங்களா? அந்த கண்ணுக்குட்டி முடிஞ்சிச்சிங்க. அண்ணா ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காரு பாருங்க. நல்லா பெரிய சைஸ் ஏர் மாடுங்க. எண்பத்தஞ்சாயிரம் சொல்லியிருக்காரு. ஃபிக்ஸடு இல்லை, பேசி வாங்கிக்கலாம். நல்லா தரமான காளை தான். நல்லா செவலை கலரில் ஜம்முன்னு இருக்குது.
வேலைண்ணா, அந்த இவர் தாராஜ் வாங்கி கொடுத்தல, அந்த மாதிரி கண்ணுங்க ஒரு இருந்தால் செட் பண்ணி கொடு. சரிதான்.
தலைவர் வந்து வியாபாரம் பண்ணுற மாதிரி தெரியல, சும்மா சுற்றி பார்த்துக்கே வராரு இருக்குது.
இல்லை கண்ணு கண்ணு வாங்குவார்.
ஆ அதான் எங்கே எது
பழைய ஆள் அவர் தான்ப்பா, அவர் தான் எங்களெல்லாம் காப்பாற்றுந்த.
அதான் அதான் அதான்
ஆமாம், எத்தனையோ ஆயிரம் வியாபாரிக்கிறாங்க. அவர் தான் எல்லாம் மலை ஏரியாவுக்கெல்லாம் நிறைய மாடு கொடுத்தாரு.
ஜம்முன்னு. ஆமாம் ஆமாம்.
மசில் கூட்ட வேலுன்னா ரெக்கார்டு.
வணக்கம் வணக்கம் வணக்கம். அப்புறம் ஏதோ செட் ஆகலைங்களா இன்றைக்கி?
இல்லைப்பா, எதுவும் வாங்கலை.
ஆ அண்ணா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாங்கலான்னு வந்துக்கிறாரு. ஆனால் எதுவுமே கிடைக்கல. ஏன்னா மாடுங்களாம் அதிகம் இல்லை, வியாபாரமும் இல்லை, ஆடி மாதம் பிறந்ததுனால.
கம்மி வியாபாரம், கம்மி தான், ரொம்ப கம்மி.
அதான் இதெல்லாம் பாரு என்ன ரேட்டு போகும் இதெல்லாம்?
சரி சொல்லு, கேளு.
எவ்வளோ சொல்லிடுறீங்க?
தொண்ணூறுரூவா சொல்லிக்கிறேன்.
தொண்ணூறுரூவா சொன்னீங்க. கேட்டாங்களா?
யாரும் கேட்கல.
ம் ஏன்னா ஆடி மாதம் வியாபாரம் டல்லாகி போச்சு.
ஆடி மாதம் பிறந்தாச்சு இல்லையா?
தொண்ணூறுரூவா சொன்னாப்பிள்ளையா, எதுவுமே கேட்கலையா மாடுங்க. எல்லாம் கடை இல்லை. ஏறுதா வண்டியாண்ணா?
ஏறி ஏறி
ஏறுதான். ஏறு ஓட்டி இருக்கிற மாடுங்க தான், ஏறு ஓட்டி இருக்கிற மாடுங்க. தொண்ணூறுரூவா சொல்லியிருக்காரு. ஃபைனலாக எவ்வளோ அந்த கொடுத்துருவியா?
புரியல.
கொடுக்குற ரேட் எவ்வளோ?
ஒரு ஆயிரம் ஐநூறு முன்ன பின்ன.
ஆ அவ்வளோதான், ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே. ஆ வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒரு எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவாங்களாம் இந்த மாடுங்க. நல்லா பெரிய மாடுங்க, நல்லா ஏறு ஓட்டுற மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் ஜவ்வாது மலையிலேருந்து வந்துருக்குற எல்லாம் நம்ம ஊர் மாடுங்க தான். ஆடி மாதம் சுத்தமாக வியாபாரம் இல்லைங்க. எல்லாம் மாடுங்க அப்படியே நிற்கிது. எல்லாம் எடுத்துகிட்டு வந்தவங்கெல்லாம் அப்படியே பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏதோ கொஞ்சம் நஞ்சம் வியாபாரம் ஆகிருக்கு. மற்றபடி வியாபாரமே ரொம்ப டல்லாக தான் இருக்குது. எவ்வளோ ப்ரோ சொல்லியிருக்கியா? பதினாலு. அதுக்கே ஆள் இல்லையா? அதுக்கே கேட்குறது ஆள் இல்லை இப்போ இந்த வாரம். ஆடி மாதம் கம்மியாக தானே.
அப்படியே பெட்டாசு அது இது அப்படியே குறையும்.
ஒரு மாதம் அப்படியே டல்லாக தான் இருக்கும். இதே பதினாலு தாங்க. கிடாரி கன்று தான். இதுவே கேட்குறது கேட்கலையா, எல்லாம் டல்லாக இருக்குது வியாபாரம். இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏற்காலை எல்லாம் இருக்குது பாருங்க. நல்லா பில்லா நல்லா ஏற்காலாம் நல்லா தரமாக இருக்குது. காளையா நல்லா ஜம்முன்னு இருக்குது மாடுங்க. ஆனால் அதுவே இன்னும் சேல்ஸ் ஆக தான் இருக்குது, கட்டுப்படி ஆக தான் நின்று நின்றுட்டு இருக்குது. ஏடா தம்பி வித்துட்டேடா?
இல்லைண்ணா இதெல்லாம் வைக்கல.
மாடு எத்தனை வந்தே இல்லைடா? மாடு எத்தனை? ஓ சரி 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 சரி. ஆ நல்ல ஜம்முன்னு இருக்குங்க மாடுங்க. எத்தனை பல்லையா அது? ஆறு பல்லுங்களா?
அப்படியே பூந்துருக்கு.
ஏய் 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 ஏய், அது ஒரு மார்க்கமாக தான் இருக்குது. எந்த ஊர் மாடுண்ணா?
மேலே
மேலே அரசு மாட்டா. ஆஹா, எவ்வளோ சொல்லியிருக்கீங்க நீங்கள்?
ஒன்று பத்து சொல்லுங்க.
ஒன்று பத்து சொன்னேன். கேட்டாங்களா?
தொண்ணூறு வரைக்கும் கேட்குறாங்க.
சரி தொண்ணூறு வரைக்கும். நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
மேலே இருந்தால் கொடுக்குறேன்.
அது தொண்ணூறுக்கு மேலேயா ஒன்றுக்கு மேலேயா?
ஒன்று மேலே.
ஒன்றுக்கு மேலே வந்தால் தான் கொடுப்பாராம். நாலு பல்லுன்னு சொன்னார். நாலு பல்லம். நல்லா ஜம்முன்னு காளைங்க, ஏற்காளைங்க. நம்ம அரசம்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஒடுகத்தூர் அரசம்பட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க காளையை. நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஒன்றுக்கு மேலே இருந்தால் கொடுத்துருன்னு சொல்லியிருக்காரு. வேறு இங்கேயும் வந்து இதுவும் ஏர் மாடுங்களாண்ணா?
ஆமாம், ஏறு மாடுங்கண்ணா.
ஏர் மாடு தான். இதெல்லாம் என்ன பல்லுண்ணா?
அண்ணா ஏறு ஓட்டுக்கு தானே நாலு பல்லு.
நாலு பல்லா.
ஆமாண்ணா.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அறுபத்தி ஏழரை சொல்லிக்கண்ணா. அவங்க ஐம்பது விட்டு கேட்குறாங்க, நான் கொடுக்கலண்ணா.
கேட் ஐம்பது வாட்டி கேட்குறாங்க.
ஆமாம்.
நீங்கள் ஐம்பது மேலே வந்தால் கொடுத்துருவீங்க?
இல்லைண்ணா, அறுபதுக்கு மேலே வந்து தான் கொடுக்குறது.
அறுபது மேலே வந்தால்.
வாங்கந்தே நாங்கள் அவ்வளோ ரேட் தானே.
சரி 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 சரி. ரெண்டுமே காளையா?
ஆ, ரெண்டு காளை மாடு தான்.
ஓ ஓகே ஓகே. அறுபதுக்கு மேலே வந்தால் கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. அதுவும் ஏர் மாடு தாங்க. ஏர் ஓட்டிகிட்டு இருக்க மாடுங்க. நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் குள்ளமாக இருக்குது. கேட்டுட்ருக்காங்களா? ஐம்பதை விட்டு கேட்டிருக்காங்களா? அறுபது மேலே வந்தால் தான் கொடுக்குறோன்னு சொல்லிட்டு இருக்காரு அண்ணன்.
இதுவும் நம்ம ஜவாதமலை மாடுங்க தாங்க. இல்லை ஏர் ஓட்டிகிட்டு இருக்க மாடு தானே அது?
ஆ, நல்ல ஏர் மாடு, நல்ல ஏர் மாடு.
ஏர் ஓட்டுற மாடு தான். ஏர் மாடுங்க. பல்லெல்லாம் சரியாக போயிட்டு வா.
ஆ, பல்லு சரி.
பல்லு சரி, பல்லெல்லாம் சரியாக போயிடுச்சுங்கண்ணா.
அறுபத்தி அஞ்சாயிரமா போடு.
அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்கீங்களா?
ஆ, அறுபத்தி அஞ்சாயிரம்.
சரி சரி. ஏர் ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி தாங்க. அறுபத்தஞ்சாயிரரூவா சொல்லியிருக்காங்க.
ஏ பாஷா, பாஷா கூப்பிட. ஏன் வாடா டேய்.
உங்களுதா இது கண்ணுக்குட்டி?
கண்ணுட்டி. ஆமாம்,
வாங்கிட்டீங்களா? எவ்வளோ ப்ரோ வாங்கினீங்க?
பதினஞ்சாயிரம்.
பதினஞ்சாயிரம். எந்த ஊர் ப்ரோ போகுது? எந்த ஊர் போகுது?
இங்கே ஆலங்காயம்.
சரி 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 சரி. கண்ணு பதினஞ்சாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க.
ஏ ஓகே.
வதிக்குதா?
ஆ தப்பா.
சரி சரி. உதவிதுக்கலாங்க, நல்லா குள்ளமாக இருக்குது.
ஏய் இல்லை,
ஏய் கூடு
ஏய் இல்ல,
செம்ம சிசுருவாகுதுக்கா. ஆளாகுது தாங்க போகுது.
அப்புறம் ஏற்றிக்கலாம், வண்டி வர முடியாது. ஏய் வேடா.
இல்லைங்களா? காளை பாருங்க, நல்லா லென்த்தியான காளை, மேற்கத்திய காளை மாதிரி இருக்குது. சேல் ஆகிருக்கு. அந்த பக்கம் ஒரு ரெண்டு ஜோடி கட்டி வச்சுருக்காங்க. அது வந்து நம்ம வரும்போதுமே அங்கே வண்டி மாடு தாங்க பார்த்துட்டு ஆனால் எவ்வளோக்கு முடிஞ்சிச்சுன்னு தெரியலிங்க. இப்போ தான் பிடிச்சின்னு வந்து கட்டியிருக்காங்க. இதுதாங்க நல்லா பெரிய மாடுங்க, நல்லா சைஸில் நல்லா பெருசாக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்கு, நல்லா ஜம்முன்னு இருக்க பெரிய பெரிய மாடுங்கண்ணா. எப்படியும் ஒரு ரூபாய்க்கு தாங்க முடிஞ்சிருக்கும், அந்த ரேஞ்சுக்கு தாங்க முடிஞ்சிருக்கும். இதுவும் வந்து காளை தான், எல்லாமே சேல்ஸ் ஆனதுங்க. இந்த பக்கம் இருக்கிறது இப்போ காமிக்கிறது எல்லாமே சேல்ஸ் ஆனதுங்க. இதெல்லாம் ஃபுல்லாக இதுவும் காளைங்க தான் ஜோடிங்க. இதெல்லாம் சேல்ஸ் ஆனதுங்க. எல்லாமே முறைக்குதுங்க.
வெளியே வந்து எல்லாம் இதெல்லாம் ஃபுல்லாக சேல்ஸ் ஆனது தான். இந்த ஓரம் காம்பவுண்ட் ஓரம் எல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்காங்க. என்ன ஊர்? அங்கே அமிர்தி அந்த பக்கம் ஃபுல்லாக நம்ம சத்திரம் பூ கஜானம் தான் கொண்டு வந்திருக்காங்க இந்த மாடு ஃபுல்லாகவே. இதெல்லாம் ஒரு குரூப்பாக இந்த மாடுங்க எல்லாம் காட்டில் மேய்ஞ்சிட்டு இருந்த மாடுங்களா இல்லை ஊரில் இருந்த மாடெல்லாம் தெரியல. ஃபுல்லாக குரூப்பாக கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு உருப்படி இருக்குது. அந்த எட்டு உருப்படி மொத்தமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ வாணியம்பாடியில் தான் நிற்கிதுங்க. இல்லை இதெல்லாம் காட்டில் இருந்ததா அப்படி?
எல்லாம் காட்டு கையில் கட்டி வச்சு இந்த காட்டுக்கு போய் மேய்ஞ்சிட்டு கையில் கட்டி வச்சிருந்தேன்.
சரி சரி.
நம்ம அமிர்தி பக்கம் சாத்த மட்டும் கால்.
அண்ணா கால் ரெடி ஆயிடுச்சா?
ஏய் நைனா கூப்பிட்ற கால் ரெடி ஆயிடுச்சு
கால் சரியா போச்சா? சரி சரி. உங்கள் பையன் ஸ்கூல் போயிட்டானா?
ஓரளவுக்கு. ஆ உடம்பு கோல்டு ஆயிடுச்சு.
இன்றைக்கி லீவு தானே?
இன்னும் கால் வந்து வாமன்ட்டு வாங்கி.
சரி சரி. இது மட்டும் ஏற மாட்டா இது ரெண்டும்?
ஆ இது ரெண்டும் அது இன்னும் ஓட்டான் ரெண்டு இருக்குது. அந்த மாடு குடும்பத்தோட ஃபேமிலி மாடு.
ஆஹா ஆஹா. இது ஜோடி
எதுக்கு இது வேறு சிவலிங்கம்
இது மட்டும் எவ்வளோ சொல்லிடுறீங்க?
இது ரெண்டுமா?
ஆ
இது ரெண்டும் ஒரு ஐம்பத்தி ஏழரை சொல்லிக்கிறாரு.
ஐம்பத்தி ஏழரை. அதான் ஐம்பதை தாண்டி வந்தால் கொடுத்துருவீங்க. ஆ அதான் அதான் ஐம்பத்தி ஏழரை சொல்லியிருக்காங்களாம்.
ம் ஐம்பது ரூபாய்க்கு முன்ன பண்ண வந்தால் கொடுத்துருவோம்.
ஆனால் முன்ன பின்ன ஐம்பதாயிரத்தை ஒட்டி ஐம்பதாயிரத்துக்கு மேலே வந்தாலும் கொடுத்துருவாங்க.
அது ஜதா அறுபத்தி மூணு சொல்லிக்கிறாங்க.
எது அதுவா? அதுவும் நம்மளுதுண்ணா?
அந்த ரெண்டு. ஆ அது
சரி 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 சரி. இதெல்லாம் அம்மர்தி சைட்லேருந்து வந்து சென்னையில் இருக்கிற மாதிரி இருக்குது மாடு.
எது சென்னை எல்லாம் எது இல்லை இருக்கு என்னன்னு தெரியல.
இது
இப்போ யார் பார்த்தாங்க?
எல்லாம் குரு ஒரே குரூப் மாடுங்க தான், ஒரே வீட்டில் இருந்தது, எல்லாம் வந்துருக்குது. ஓகே ஓகே. ஒரு ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவாங்க.
ஓ கண்ணுட்டியை சேர்த்துருச்சு.
இந்த பக்கம் இருக்குது. இது வந்து அறுபது எவ்வளோ சொன்னீங்க?
அறுபத்தி மூணுண்ணா.
அறுபத்தி மூணு. பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு.
பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு ரெண்டு.
அறுபத்தி மூணு சொல்லியிருக்காங்க. இதுனா வெள்ளைப்படியா?
ம் வெள்ளை போடுங்க.
வெள்ளைப்படை தான். அறுபத்தி மூணாயிரம் சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்க அது. ஆ அறுபது ரூபாய்க்கு முன்ன பின்ன ஃபைனல் ரேட் வந்து ஒரு அறுபது ரூபாய்க்கு முன்ன பின்ன வந்தால் கொடுத்துருவாங்க. இந்த ஜோடி தாங்க, ரெண்டு ரெண்டு பல்லுங்க அது. ஏர் ஓட்டி இந்த மாடுங்களா அது? போய் போய் ஏறு ஓட்டுன அந்த மாடு தாங்க. நல்லா இருக்கு, ஒரே ஹைட்டு ஒரே தரமாக இருக்குது மாடுங்க.